அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள 70லேருந்து 75% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. 20லேருந்து 25%க்குள்ளே தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம அரசாங்கத்தோட வரவு செலவு கணக்குகள், அதாவது பொது நிதி, பப்ளிக் ஃபினான்ஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வரிகள், கவர்மெண்ட் செலவுகள், கடன், பட்ஜெட்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்காக நாங்க இதையெல்லாம் ஒரு விரிவான பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்து அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை எளிமையா தரப்போறோம். அதாவது அரசாங்கம் பணத்தை எப்படி கையாளுது, அதோட தாக்கம் நம்ம மேல எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் இதோட நோக்கம். வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு இல்லையா, ஆக்கார அளவிட்டு தாயினும் கேடில்லை போகார அகலாக்கடைன்னு. வரவு கம்மியா இருந்தாலும் செலவு அதை தாண்டாம பாத்துக்கிட்டா பிரச்சனை இல்லைன்னு. ஆனா இது கவர்மெண்ட் விஷயத்துல எப்படி இருக்குன்னு பாப்போம்.
நிச்சயமா. பொது நிதிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கத்தோட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். கவர்மெண்ட்டுக்கு எப்படி பணம் வருது, எதுக்கெல்லாம் செலவு பண்றாங்க, இந்த வரவு செலவை எப்படி சரி பண்றாங்க, இதுதான் அதோட அடிப்படை. இதுல பொது வருவாய், பொது செலவு, பொது கடன், அப்புறம் நிதி நிர்வாகம், நிதிக் கொள்கைன்னு சில முக்கிய பிரிவுகள் இருக்கு. நாம ஒவ்வொன்றா கொஞ்சம் டச் பண்ணுவோம்.
சரி, முதல்ல கவர்மெண்டோட பண நிர்வாகமும் நம்ம மாதிரி ஒரு தனியாள் இல்லனா ஒரு பிரைவேட் கம்பெனியோட பண நிர்வாகமும் ஒன்னா இல்ல வேற வேறயா? பாக்க ரெண்டும் ஒண்ணு மாதிரி தானே இருக்கு. ரெண்டு பேருமே யோசிச்சு செலவு பண்ணணும், கடன் வாங்கினா கட்டணும்.
ஆமா, சில ஒற்றுமைகள் இருக்கு. ரெண்டுமே பகுத்தறிவோட செயல்படணும், வளங்களை சரியா பயன்படுத்தணும். ஆனா முக்கியமான வேறுபாடுகள் நிறைய இருக்கு. ஒரு தனிநபர் என்ன பண்ணுவாரு? தன்னோட வருமானம் எவ்வளவோ அதுக்கேத்த மாதிரி செலவை அட்ஜஸ்ட் பண்ணுவார். அதாவது துணிக்கேத்த மாதிரி கோட்டு தைக்கிற மாதிரி. ஆனா அரசாங்கம் அரசாங்கம் பெரும்பாலும் தலைகீழா யோசிக்கும்.
அரசாங்கம் எப்படி?
என்னென்ன செலவுகள் நாட்டுக்கு தேவை, என்னென்ன பண்ணணும்னு முதல்ல முடிவு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த செலவுக்கு தேவையான பணத்தை, அதாவது வருமானத்தை எப்படி திரட்டலாம்னு பார்ப்பாங்க. முக்கியமா வரிகள் மூலமா. இது தைக்க போற கோட்டுக்கேத்த மாதிரி துணியை தேடுற மாதிரி.
ஆஹா, இதுவே ஒரு பெரிய வித்தியாசம் இல்லையா? செலவ முடிவு பண்ணிட்டு வருமானத்தை தேடுறது. வேற என்ன பெரிய வேறுபாடு இருக்கு?
இன்னொன்னு, அரசாங்கம் உள்நாட்டிலையும் கடன் வாங்கலாம், வெளிநாட்டுல இருந்தும் கடன் வாங்கலாம். ரொம்ப முக்கியமா தேவைப்பட்டா சென்ட்ரல் பேங்க் மூலமா பணத்தை அச்சிடக்கூட அதிகாரம் இருக்கு.
ஓ, பணம் அச்சடிக்கிற அதிகாரமா?
ஆமா, தனியார் யாரும் அப்படி செய்ய முடியாது இல்லையா? அவங்க கடன் வாங்குறதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அப்புறம் நோக்கம், அரசோட நோக்கம் லாபம் சம்பாதிக்கிறது இல்ல, சமூக நலன் தான் முக்கியம். அதனால அவங்க நீண்ட கால திட்டங்கள்ல முதலீடு செய்வாங்க. ஆனா தனியார் நிறுவனங்கள் பெரும்பாலும் லாபத்தை பார்த்து கொஞ்சம் ஷார்ட் டேர்ம்ல யோசிப்பாங்க.
சரி, இந்த சமூக நலன், நீண்ட கால திட்டங்கள்னு சொல்றதால தான் இப்போலாம் கவர்மெண்டோட செலவு பயங்கரமா ஏறிட்டே போதா? முன்னாடிலாம் சும்மா போலீஸ் வேலைய மட்டும் பார்த்தா போதும்னு இருந்துச்சு இல்லையா?
ஆமா, கரெக்ட். முன்னாடி இருந்தது காவல் அரசு, போலீஸ் ஸ்டேட். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மட்டும் பார்த்தாங்க. ஆனா இப்போ அப்படி இல்ல. இப்போ நல அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட். பாதுகாப்பு, நீதி மட்டும் இல்லாம கல்வி, சுகாதாரம், சோஷியல் செக்யூரிட்டி, ரோடு, கரண்ட் மாதிரி கட்டமைப்பு வசதிகள், அப்புறம் பொருளாதாரம் சரியா போகணும், வேலைவாய்ப்பு உருவாக்கணும், விலைவாசி ஏறாம பாத்துக்கணும், ஏழை பணக்கார வித்தியாசம் குறைக்கணும்னு இப்படி ஏகப்பட்ட வேலைகள். இதையெல்லாம் செய்யணும்னா அரசுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதனால செலவும் அதிகமாகுது.
இந்த செலவு அதிகமாகறதுக்கு வேற என்ன பெரிய காரணங்கள் இருக்கு? புக்ல சில நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா, நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, மக்கள் தொகை. யோசிச்சு பாருங்க, 1951ல நம்ம ஜனத்தொகை 36 கோடி தான். ஆனா 2011ல 121 கோடி.
அடேங்கப்பா!
இத்தனை கோடி மக்களுக்கு கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு எல்லாம் கொடுக்கணும்னா எவ்ளோ செலவாகும்? அப்புறம் பாதுகாப்பு செலவு, டிஃபென்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர். 1990-91ல அது சுமார் 11,000 கோடி ரூபா. ஆனா 2018-19ல கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபா.
நவீன ஆயுதங்கள்லாம் வாங்க வேண்டியிருக்குல்ல?
நிச்சயமா. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அப்புறம் அரசாங்கம் கொடுக்கிற மானியங்கள், சப்சிடிஸ், உணவு, உரம், பெட்ரோல், டீசல், கல்விக்குன்னு நிறைய தராங்க. அதுவும் 1991ல சுமார் 9500 கோடியிலிருந்து 2018-19ல 2,30,000 கோடிக்கு மேல போயிடுச்சு.
இதுல வட்டி கட்டுறதுன்னு ஒண்ணு சொன்னீங்களே, அது பெரிய சுமையா?
அது ரொம்ப ரொம்ப பெரிய சுமை. அரசாங்கம் வாங்கின கடனுக்கு வட்டி கட்டணும் இல்லையா? 1990-91ல அது 21,500 கோடி. ஆனா 2018-19ல 5,75,000 கோடிக்கு மேல வெறும் வட்டி மட்டும்.
என்னது, 5.75 லட்சம் கோடியா? வட்டிக்கு மட்டுமா?
ஆமா, வட்டிக்கு மட்டும். அப்ப பாருங்க, நம்ம வருமானத்துல எவ்வளவு பெரிய பங்கு இதுக்கே போகுதுன்னு. இதனால புதுசா வளர்ச்சி திட்டங்கள் செய்யறதுக்கு பணம் குறையும். இது இல்லாம நீர்ப்பாசனம், பெரிய தொழிற்சாலைகள் மாதிரி வளர்ச்சி திட்டங்கள், அப்புறம் நகரமயமாக்கல். இப்போ 40% மேல மக்கள் நகரத்துல இருக்காங்க. இதெல்லாமும் செலவை கூட்டுது.
சரி, இவ்வளவு செலவு பண்ண அரசுக்கு பணம் எங்கிருந்து வருது? முக்கியமா அந்த வரி வருவாய் பத்தி கொஞ்சம் பேசுவோமே. டாக்ஸ் கட்டுறது நம்ம கடமை தான். ஆனா ஒரு நல்ல டாக்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்கணும்? ஆடம் ஸ்மித் ஏதோ சொன்னாராமே.
ஆமா, வரிங்கிறது நாம கட்டாயமா அரசுக்கு கொடுக்க வேண்டியது. அதுக்கு பதிலா நேரடியா நமக்கு எதுவும் கிடைக்காது. கட்டலன்னா அது குற்றம். ஆடம் ஸ்மித் வந்து ஒரு 4 விதி சொன்னார் நல்ல வரி விதிப்புக்கு. ஒன்னு, வசதிக்கு ஏத்த மாதிரி வரி இருக்கணும், அபிலிட்டி. 2, எவ்வளவு எப்போ கட்டணும்னு நிச்சயமா தெரியணும், சர்டன்டி. 3, வரி கட்டுறது ஈஸியா இருக்கணும், கன்வீனியன்ஸ். 4, வரிய வசூலும் பண்ற செலவு கம்மியா இருக்கணும், எக்கனாமி. இதுக்கு கேனன்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன்னு பேரு.
ஆனா நடைமுறையில இது நாலும் கரெக்டா இருக்குமா?
அது கொஞ்சம் கஷ்டம்தான். சில சமயம் ஒண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா இன்னொன்னு அடிபடும். உதாரணமா, ஈஸியா வசூல் பண்ற வரி மறைமுக வரி மாதிரி சில சமயம் நியாயமா இல்லாம போகலாம்.
சரி, இந்த நேர்முக வரி மறைமுக வரின்னு சொல்றாங்களே, சிம்பிளா அதுக்கு என்ன வித்தியாசம்?
ரொம்ப சிம்பிள். நேர்முக வரி, அதாவது டைரக்ட் டாக்ஸ், இது யார் மேல போடுறாங்களோ அவரே அந்த பாரத்தை சுமக்கணும். மத்தவங்க மேல தள்ளிவிட முடியாது. உதாரணமா இன்கம் டேக்ஸ், கம்பெனி டேக்ஸ். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இது பெரும்பாலும் வளர்வீத தன்மை கொண்டது. அதாவது நிறைய சம்பாதிக்கிறவங்க கிட்ட அதிக வரி வாங்குவாங்க. இது நியாயமா தெரியும்.
ஆனா இதுல என்ன சிக்கல்?
இது கட்டுறது மக்களுக்கு நேரடியா வலிக்கும். அதனால சில பேர் வரியை கட்டாம ஏமாத்த பாப்பாங்க. டாக்ஸ் இவேஷன், அது ஒரு பிரச்சனை. மறைமுக வரி, அதாவது இன்டைரக்ட் டாக்ஸ் அப்படி இல்ல. இது பொருட்கள், சேவைகள் மேல போடுறது. நாம ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கினா கூட அதோட விலையில வரி சேர்ந்திருக்கும்.
ஆமா, எம்ஆர்பி பக்கத்துல இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டாக்ஸஸ்னு போட்டிருக்கோம்.
கரெக்ட். இத கடைக்காரன் நம்ம மேல, அதாவது கன்சியூமர் மேல சுலபமா தள்ளிடுவார். உதாரணம் ஜிஎஸ்டி, சுங்க வரி. இது வசூல் பண்றது ஈஸி. பொருள் வாங்குற எல்லாரும் கட்டுவாங்க.
இதுல என்ன பிரச்சனை?
இதுல பெரிய பிரச்சனை, இது தேய்வீத தன்மை கொண்டது, ரிக்ரெசிவ். அதாவது ஒரு ஏழை ஒரு சோப்பு வாங்கினாலும் அதே வரிதான், ஒரு பணக்காரர் வாங்கினாலும் அதே வரிதான். இது ஏழைகள் அதிகமா பாதிக்கும்.
ஓ, சரி சரி. இப்போ நிறைய மறைமுக வரிகளுக்கு பதிலா ஜிஎஸ்டி வந்துடுச்சே, அதோட முக்கிய நோக்கமே ஒரே நாடு ஒரு வரி தானே, அதை இது சரி பண்ணிருக்கா?
ஜிஎஸ்டியோட முக்கியமான நோக்கம் வரி சிஸ்டத்தை சிம்பிள் ஆக்குறது, நாடு முழுக்க ஒரே மார்க்கெட்டை உருவாக்குறது. அப்புறம் அந்த வரிக்கு மேல வரி போறத கேஸ்கேடிங் எஃபெக்டை நிறுத்துறது. இது இலக்கு அடிப்படையிலான வரி, டெஸ்டினேஷன் பேஸ்டு டாக்ஸ். பொருள் எந்த மாநிலத்தில் நுகரப்படுதோ அந்த மாநிலத்துக்கு வரி போகும். தமிழ்நாட்டுல செஞ்சு கர்நாடகாவுல வித்தா டாக்ஸ் கர்நாடகாவுக்கு.
ஓகே, இதனால பிசினஸ் பண்றது ஈஸியா இருக்கும் இல்லையா?
ஆமா, மாநிலங்களுக்கு இடையிலான வர்த்தகம் சுலபமா இருக்கு. அப்புறம் அந்த சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டின்னு இருக்கு.
ஆமா, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே வியாபாரம் நடந்தா வர்ற வரியில பாதி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சிஜிஎஸ்டியா போகும், மீதி பாதி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எஸ்ஜிஎஸ்டியா போகும். ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவுல வியாபாரம் நடந்தா ஐஜிஎஸ்டின்னு மொத்தமா சென்ட்ரல் கவர்மெண்ட் வசூல் பண்ணி பொருள் எந்த ஸ்டேட்டுக்கு போச்சோ அந்த ஸ்டேட்டுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. இதுல முக்கியமா வியாபாரிங்க அவங்க வாங்கின பொருள் மேல கட்டின வரிய, இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை கழிச்சுக்கலாம். அதனால தியரி படி பொருளோட விலை குறையணும்.
தியரி படி. நடைமுறையில எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரி, வரி இல்லாம வேற எப்படி அரசுக்கு பணம் வருது?
அதுக்கு பேரு வரியற்ற வருவாய், நான் டாக்ஸ் ரெவென்யூ. உதாரணமா நாம பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ்க்கெல்லாம் கட்டுற ஃபீஸ்.
ஃபீஸ்.
அப்புறம் டிராஃபிக் ரூல்ஸ் மீறினா கட்டுற ஃபைன்.
ஃபைன்ஸ்.
கவர்மெண்ட் நடத்துற கம்பெனிகளோட லாபம்.
ப்ராஃபிட்.
அப்புறம் வாரிசு இல்லாம யாராவது இறந்துட்டா அவங்க சொத்து அரசுக்கு போயிடும்.
எஷீட்ஸ்.
இந்த மாதிரி சில வழிகள் இருக்கு. ஆனா டாக்ஸ் அளவுக்கு இது பெருசா இருக்காது.
சரி, அப்போ வருமானம் பத்தாதப்போதான் கவர்மெண்ட் கடன் வாங்குதுன்னு சொன்னீங்க. எதுக்காக இவ்ளோ கடன் வாங்க வேண்டியிருக்கு?
முக்கியமா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வளர்ச்சி திட்டங்களுக்கு, ரோடு, பாலம், துறைமுகம், மெட்ரோ ரயில் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதுக்கு கடன் வாங்குவாங்க. சில சமயம் போர் இல்ல வெள்ளம், பூகம்பம் மாதிரி எதிர்பாராத செலவுகளுக்கும் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அப்புறம் முக்கியமான காரணம், ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல வர பற்றாக்குறையை சமாளிக்க கடன் வாங்குவாங்க. சில நேரம் பொருளாதாரம் ரொம்ப டல்லா இருந்தா அதை சரி பண்ணவும் கடன் வாங்கி செலவு செய்வாங்க.
ஓ, அப்படியா? கடனை எப்படி திருப்பி கட்டுவாங்க? ஏதாவது ஈஸி வழி இருக்கா?
ஈஸி வழின்னு சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய பொறுப்பு. சில வழிகள் இருக்கு. ஒன்னு மூழ்கும் நிதி, சிங்கிங் ஃபண்ட். ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் காசை தனியா எடுத்து வச்சு கடன் மெச்சூர் ஆகும்போது மொத்தமா கட்டுறது. இன்னொன்னு, அதிக வட்டிக்கு வாங்கின கடனை வட்டி குறைஞ்ச பிறகு புதுசா கடன் வாங்கி பழைய கடனை அடைச்சிடுவாங்க. கன்வர்ஷன். பட்ஜெட்ல உபரி இருந்தா கட்டலாம். ஆனா உபரி பட்ஜெட்லாம் ரொம்ப அரிது. பெரும்பாலும் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்குற மாதிரி தான் நிலைமை இருக்கு.
அட கடவுளே, அப்ப இது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்குமா? சரி, அடுத்து பட்ஜெட். வருஷா வருஷம் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போட பாக்குற விஷயம். சிம்பிளா பட்ஜெட்னா என்ன? அதுல என்ன கவனிக்கணும்?
பட்ஜெட்டுங்கிறது வரப்போற ஒரு வருஷத்துக்கான கவர்மெண்டோட வரவு செலவு திட்டம். அவ்வளவுதான். எஸ்டிமேட். நம்ம வீட்டுக்கு பட்ஜெட் போடுற மாதிரி இது நாட்டுக்கு. இதுல ரெண்டு முக்கிய பகுதி இருக்கு. வருவாய் பட்ஜெட், இது அன்றாட வரவு செலவு கணக்கு, சம்பளம், பென்ஷன், வட்டி இதெல்லாம். இன்னொன்னு மூலதன பட்ஜெட். இது சொத்துக்களை வாங்குறது, விற்கிறது சம்பந்தப்பட்டது. ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, கவர்மெண்ட் கம்பெனில முதலீடு பண்றது, இதெல்லாம் இதுல வரும்.
அடிக்கடி இந்த பட்ஜெட் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறைன்னு டிவில எல்லாம் சொல்றாங்களே, ஃபிஸ்கல் டெபிசிட், அது என்ன? ஒரே குழப்பமா இருக்கே.
ஆமா, அதுல நிறைய வகைகள் இருக்கு. கொஞ்சம் டெக்னிக்கலானது தான். ஆனா நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது நிதி பற்றாக்குறை, ஃபிஸ்கல் டெபிசிட். இது என்னன்னா அந்த வருஷம் கவர்மெண்டோட மொத்த செலவுக்கும் அவங்க கடன் வாங்குறத தவிர மத்த எல்லா வழியில வர்ற வருமானத்துக்கும் உள்ள வித்தியாசம். சிம்பிளா சொன்னா அந்த வருஷம் அரசாங்கம் எவ்ளோ புதுசா கடன் வாங்க போகுதுங்கிறத காட்டுற நம்பர் இதுதான். இது ரொம்ப முக்கியம்.
ஓ, அப்ப நிதி பற்றாக்குறை அதிகமா இருந்தா கவர்மெண்ட் நிறைய கடன் வாங்குதுன்னு அர்த்தமா?
கரெக்ட். அதனால தான் இந்த நம்பரை எல்லாரும் உன்னிப்பா கவனிப்பாங்க. இது தவிர வருவாய் பற்றாக்குறை, ரெவென்யூ டெபிசிட் இருக்கு. இது கவர்மெண்ட் அன்றாட செலவுக்கே கடன் வாங்குதான்னு காட்டும். இது நல்லதில்ல. அப்புறம் முதன்மை பற்றாக்குறை, பிரைமரி டெபிசிட் இருக்கு. இது நிதி பற்றாக்குறையிலிருந்து அந்த வருஷம் கட்டின வட்டியை கழிச்சிட்டா வர்றது. அதாவது வட்டி இல்லாம மத்த செலவுகளுக்கு மட்டும் எவ்ளோ பற்றாக்குறைன்னு இது காட்டும்.
சரி சரி.
புரிஞ்ச மாதிரி இருக்கு. இப்போ இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுல இந்த பணம் எல்லாம் எப்படி பிரிக்கப்படுது?
ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம அரசியல் சட்டத்திலேயே எந்தெந்த பவர் சென்ட்ரலுக்கு, எது ஸ்டேட்டுக்கு, எது ரெண்டு பேருக்கும் பொதுன்னு பிரிச்சிருக்காங்க. Union list, state list, concurrent லிஸ்ட்னு. அதே மாதிரி வரி போடுற அதிகாரங்களையும் பிரிச்சிருக்காங்க. சில டாக்ஸஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டு வசூல் பண்ணி ஸ்டேட்ஸ்க்கு கொடுக்கும். சிலதை ஸ்டேட்டே வச்சுக்கும். சிலதை ரெண்டு பேரும் பகிர்ந்துக்குவாங்க.
இந்த பிரிவினை எல்லாம் யாரு முடிவு செய்யறா? பிரச்சனை வராதா?
பிரச்சனை வராம இருக்கத்தான் நிதிக்குழு, ஃபைனான்ஸ் கமிஷன் ஒன்னு இருக்கு. அரசியல் சட்டப்படி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பிரசிடென்ட் இந்த கமிஷனை நியமிப்பார். இந்த கமிஷன் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுல வரி வருமானத்தை எப்படி பிரிக்கணும், ஸ்டேட்ஸ்க்கு எவ்வளோ மானியம் கொடுக்கணும்னு பரிந்துரை செய்வாங்க. இது ரொம்ப முக்கியமான அமைப்பு.
ஓகே. ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து நம்ம ஊர் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டிக்கெல்லாம் பணம் வருமா? அவங்க எப்படி செலவு பண்றாங்க?
ஆமா, உள்ளாட்சி அமைப்புகள், லோக்கல் பாடிஸ்க்கும் சில நிதி ஆதாரங்கள் இருக்கு. அவங்க சொத்து வரி, தொழில் வரி போடலாம். தண்ணி வரி, கடவாடகை மூலியமா கொஞ்சம் வருமானம் வரும். இது பத்தாததுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கு நிதி உதவி, மானியம் கொடுக்கும். அவங்களோட நிதி ஆதாரம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா நேரடியா மக்கள்கிட்ட இருக்கிறது அவங்க தான்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். கடைசியா ஒன்னே ஒண்ணு, நிதிக் கொள்கை, ஃபிஸ்கல் பாலிசி. இவ்ளோ வரவு செலவு, கடன், வரியெல்லாம் வச்சு அரசாங்கம் என்னதான் செய்யுது?
நிதிக் கொள்கை இது ரொம்ப முக்கியம். இது என்னன்னா, அரசாங்கம் தன்னோட வரி, டாக்ஸேஷன், செலவு, பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர், கடன், பப்ளிக் டெட், இந்த மூணு கருவிகளையும் பயன்படுத்தி நாட்டோட பொருளாதாரத்தை வழிநடத்துறது தான். இதோட நோக்கம் என்ன? பொருளாதாரம் நல்லா வளரணும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், விலைவாசி ரொம்ப ஏறாம ஸ்டேபிளா இருக்கணும், வருமான ஏற்றத்தாழ்வு குறையணும், நாட்டுல முதலீடு அதிகமாகணும். இந்த மாதிரி பெரிய குறிக்கோள்களை அடையறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க.
இது எப்படி வேலை செய்யும்? ஒரு சின்ன உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இப்போ பொருளாதாரம் ரொம்ப மந்தமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வேலை இல்ல. அப்போ அரசு என்ன பண்ணும்? வரியை குறைக்கலாம். அப்போ மக்கள் கையில காசு ஜாஸ்தியாகும், அவங்க செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லனா அரசாங்கம் தன்னோட செலவை அதிகப்படுத்தலாம்.
எப்படின்னா?
ரோடு போடுறது, பாலம் கட்டுறது மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கலாம். இதனால நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், பொருளாதாரம் கொஞ்சம் சூடு பிடிக்கும். இதுக்கு நேர்மாறா விலைவாசி பயங்கரமா ஏறிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, பணவீக்கம். அப்போ அரசு செலவை குறைக்கலாம், இல்லனா வரியை கூட்டலாம். மக்கள் கையில பணப்புழக்கம் குறையும், விலைவாசி கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். இப்படி பொருளாதார சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த வரவு, செலவு, கடன் விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்றது தான் நிதி கொள்கை.
அருமை. நிஜமாவே ரொம்ப ஆழமா அலசிட்டோம். அரசாங்கத்தோட இந்த வரவு செலவு கணக்குகள் பார்க்க கொஞ்சம் சிக்கலா இருந்தாலும் இது நம்ம வாழ்க்கையும் நாட்டோட எதிர்காலத்தையும் எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு நல்லா புரியுது. தனியார் நிதிக்கும் பொது நிதிக்கும் உள்ள வித்தியாசம், பலவிதமான வரிகள், முக்கியமா ஜிஎஸ்டி, அப்புறம் கடன், பட்ஜெட் பற்றாக்குறை, மத்திய மாநில உறவு, கடைசியா நிதிக் கொள்கைன்னு நிறைய கத்துக்கிட்டோம்.
ஆமா, இப்போ கேக்குற உங்களுக்கான ஒரு கேள்வி.
நாம எல்லாரும் வரி கட்டுறோம் இல்லையா? நம்ம பணம் எப்படி செலவாகுது, கவர்மெண்ட் எங்கிருந்து பணம் எடுக்குது, எதுக்கு கடன் வாங்குதுன்னு நாம தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளோ முக்கியம். கவர்மெண்ட் செய்யற செலவுல இன்னும் வெளிப்படைத்தன்மை வேணுமா? அரசாங்கம் இப்படி தொடர்ந்து கடன் வாங்குறது சரியா? அதோட சுமையை அடுத்த தலைமுறை மேல போடுறது நியாயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இது நம்ம பணம், நம்ம நாடு சம்பந்தப்பட்டது. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை இன்னொரு முக்கியமான தலைப்போட சந்திக்கலாம்.